100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் முழுமையாக முடிவதற்குள்ளார, அதாவது இன்று இரவு 12 மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றனர். பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாமல் அனைத்தையும் உங்களுக்கு ஏற்றார் போல நீங்க செய்து முடிக்க போறீங்க. ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு பல நன்மைகளை கொடுப்பார்கள். உங்களுடைய வாக்கு வன்மையால, பேச்சு திறமையால எதையும் சாதகமாக செய்து முடிப்பீங்க. திறமை அதிகரித்துவிடும். திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் கவனமாக இருப்பீங்க. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட காத்து கொண்டிருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சாதுரியமான பேச்சால் எதிலும் லாபத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றது. பண வரத்தும் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையால முன்னேற்றம் அடைவீங்க. இழுபறியாக இருந்த வேலையை துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரித்துவிடும். பிள்ளைகளிடம் கனிவாக பேசுவது இந்த செப்டம்பர் மாதம் நல்லதாக இருக்கும். விருந்தினர் வருகையும் இருக்கும். பெண்களுக்கு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய நிலை இருக்கின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மிக பெரும் அளவில் பல யோக பலன்கள் உங்களை தேடி வரப்போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து முடிப்பீர்கள். பண கஷ்டங்கள் எல்லாம் முற்றிலும் குறைந்துவிடும் என்பதையும் 100% உறுதியாக சொல்லலாம். ராசிநாதனுடைய சஞ்சாரம் காரணமாக வழக்குகளில் ஏற்பட்ட தொல்லைகள் குறைஞ்சுவிடும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவதோட மிக பெரும் அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திடீர் இட மாற்றம் வேலையில் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமாகத்தான் அதுக்கு இருக்கும். வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் குரு பகவானுடைய பார்வையால் தேவையான பண வரத்து அப்படின்றது நிச்சயம் இருக்க தான் செய்யும். புதிய முயற்சிகளில் தாமதமான நிலை காணப்படும். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த காரியங்களில் வேகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள், அது மட்டும் அல்லாமல் இழுபறி போன்ற நிலைகள்லையும் இருப்பீங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் காணப்படும். பேச்சை குறைத்து செயலில் ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவுடன் எடுத்த காரியங்களில் வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு தொல்லைகள் எல்லாம் குறைஞ்சிட்டும். அது மட்டுமல்லாமல் கடமைகளை சரிவர செய்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்வதும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதும் கஷ்டங்கள் நீக்கி வீண் விரயத்தை குறைத்து உங்களுடைய காரிய தடையெல்லாம் நீங்கி நல்ல பலனை நிச்சயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமா சிக்கலான காரியங்களை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய திறமையை கண்டு அடுத்தவர்கள் வியந்து போவாங்க. ஆனால் உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக திடீர் கோபம் ஏற்படலாம். அதை கட்டுப்படுத்துவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அலைச்சலை தவிர்ப்பதன் மூலமாக களைப்பு ஏற்படாமல் தவிர்த்து கொள்ள தடுத்து கொள்ள முடியும். வேலை தவறி உணவு உண்ணாமல் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்கள்லையும் இருக்கும் என்பது உங்களுக்கு சாதகமான ஒன்று. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க. ஆனால் கடுமையான பணியின் காரணமாக சோர்வு உண்டாகலாம். எடுத்துக்கொண்ட பணிகளில் இருந்து வந்த தொய்வுகள் நீங்கிவிட்டும். குடும்ப விஷயங்களில் ஆர்வம் காண்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்துவிடும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு பண வரத்து சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேய கவசத்தை படித்து வருவதோடு அநாத இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்து வந்தீங்கன்னா மன குழப்பங்கள் நீங்கும், தைரியம் உண்டாகும், தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகலாம்.
பண வரத்து அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். குரு பகவானால் குடும்பத்திலையும் வெளியிலையும் உங்களுடைய மரியாதையும் மதிப்பும் அதிகரித்துவிடும், அதிகரிக்க செய்வார். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைத்துவிடும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடிஞ்சிட்டோம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. பண வரத்தெல்லாம் திருப்திகரமாக இருந்துட்டோம். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் ஆற்றலை சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு தருவர். சக ஊழியர் மூலமா நீங்கள் எடுத்த காரியத்தை சாதித்து கொள்வீங்க. எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி கிடைச்சிடும். நீங்க யார் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பீங்க. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, திருமண வாழ்க்கை ரீதியாக கிரக நிலைகளெல்லாம் சாதகமாகவே இருக்கின்றது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் சிறப்பான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு அடித்தளமாக கிரக நிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கின்றன. ஆகையால வரக்கூடிய சிறு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. எடுத்த காரியத்துல வெற்றி, அனைத்திலேயும் யோகம், அதிர்ஷ்டம், லாபம் அப்படின்னுட்டு மனம் மகிழும்படியான அனைத்து சம்பவங்களும் இந்த ஒரே மாதத்துல கிரக நிலைகளால உங்களுக்கு நடந்தேறும். அப்படின்றதுனால சிறு துரும்பும் பல்குத்த உதவும், சிறு வாய்ப்பும் மலை போல ஏற உதவும் என்பதற்கு ஏற்ப உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தை இந்த மாதத்துல நீங்க காண்பீங்க. இந்த மாதத்துல நீங்க காணப்போகின்ற முன்னேற்றம் உங்களுடைய எதிர்காலத்திற்கு அடித்தளமாக அமையும் அப்படின்னுட்டு 100% நிச்சயமாக சொல்லலாம்.
மற்ற ராசிக்காரர்களை விட இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான பலன்களை குரு பகவானால், சனி பகவானால், ராகு கேது பகவான்களால் பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி இருக்கின்றது. தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய அற்புத காலகட்டம்தான் இந்த காலகட்டம். ஏணிப்படியில் ஏறி போக போகிறீங்க. உங்களை இழுத்து பிடிப்பவர்களை தள்ளிவிட்டு ஓடப் போகின்றீர்கள். மிக பெரும் வெற்றியை பார்க்க போகிறீங்க. இதுவரைக்கும் உங்களை போன்ற வெற்றியை பார்த்தவர் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு பெயர் வாங்க போகிறீங்க. உன்னால் மட்டும் எப்படி முடியுது அப்படின்ற ஒரு நிலையை நீங்கள் எட்ட போகிறீங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்க போகிறீங்க. மற்ற ராசிக்காரர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. திருமண ரீதியாக கொடிகட்டி நிச்சயம் பறப்பீங்க. பொருளாதார ரீதியாக மிக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் பெரிய வெற்றி உங்களை தேடி வரப்போகின்றது.
மிக பெரும் பலம் பலவீனம் என்ன அப்படின்றத புரிந்து செயல்படுங்க. உங்ககிட்ட இரக்க குணம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் பெரிய பலமாக இருக்கின்றது. பலவீனம் என்று பார்க்கும்போது தேவையில்லாத கூடா நட்பு எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படின்றதுனால அதில் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலவீனமே. இதனால் நீங்கள் மிக பெரும் அளவிற்கு அழிவு பாதையில், அதாவது மிக பெரும் அளவிற்கு இறக்க முகத்தில், இறங்கு முகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வீங்க, பின்னோக்கி செல்வீங்க என்று கூட சொல்லலாம். எப்பவும் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. உங்களுடைய கண் பார்வையால் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்றத ஒரே அசைவின் மூலமாகவே தெரிந்து கொள்வீங்க. அந்த அளவுக்கு ஞானமும் அந்த அளவுக்கு சிறப்பான அறிவும் பெற்றவர்களாகவும் இருப்பவர்கள்தான் நீங்கள். இந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்ட காலகட்டம் என்று கூட சொல்லலாம். ஒரு மனிதருக்கு அதிர்ஷ்டம் அடித்து விட்டா கிடு கிடுவென்று ஒரே ஒரு பாட்டில் ஒரு படத்தில் மிக பெரும் உயர்ந்த நிலையை அடைவாங்க. அதே போன்று இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடிக்க போகும் அதிர்ஷ்டத்தால் பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. உங்களுக்கு உங்களுடைய குல தெய்வமும் பிடித்த தெய்வமும் இஷ்ட தெய்வமும் பக்க பலமாக துணையாக இருந்து அனைத்து சுபகாரியங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார்கள். சுபகாரியங்களை எல்லாம் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது என்றும் சொல்ல வேண்டும்.
என்ன நடக்கும், எப்படி இருப்பீங்க, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.